திருவெம்பாவை சத்தியை வியந்து அருளியது. பாடியவர் மாணிக்கவாசகர். எழுதியவர் சிற்றம்பலமுடையார். மார்கழி பன்னிரண்டாம் நாள். ஆர்த்த பிறவித்துயர்கடனாம் ஆர்த்தோடும் தீர்த்தன்னல் தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் கோர்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். விளக்கம்: நம்மை பற்றிக் கொண்டு விடாமல் துன்புறுத்தும் இந்த பிறவி பிணி நீங்குவதற்காக நாம் மகிழ்ச்சியுடன் ஈசன் புகழ்களை பாடி ஆடுவோம். தூய்மையானவன், புனிதமானவன் அந்த இறைவன் தில்லை சிற்றம்பலத்தில் கையில் நெருப்பினை ஏந்தி ஆடுகின்ற சிதம்பர நடராஜராவான். அவன் இந்த வானத்தையும் பூமியையும் நம்மையும் படைக்கிறான், காக்கிறான், பின் தன்னுள் ஒடுக்கிக் கொள்கிறான். இவை அனைத்தையும் அவன் ஒரு விளையாட்டாகவே செய்கிறான். தோழிகளே, நாம் இறைவனைப் பற்றி பேசிக்கொண்டே நீரில் குதிப்போம். அப்போது நம் கையில் உள்ள வளையல்கள் ஒலிக்கட்டும், இடுப்பில் அணிந்துள்ள மேகலைகள் சத்தம் எழுப்பட்டும். நம் கூந்தலில் சூடியுள்ள மலர்களில் வண்டுகள் மொய்த்து ரீங்காரமிட பூக்கள் நிறைந்த இந்த பொய்கையில் மூழ்கி ஆடுவோம். நம்மை ஆட்கொண்ட அந்த இறைவனுடைய பொன்னான திருவடிகளைப் போற்றிப் பாடி இந்த பெரிய சுனையில் நீராடுவோம் என்று தோழியர் ஒருவரை ஒருவர் அழைக்கின்றனர். கருப்பொருள்: உலகை படைப்பது, காப்பது, அழிப்பது, மறைப்பது, அருள்வது என்று ஐந்தொழில் புரிவது ஈசனுக்கு பெரிய காரியம் அல்ல. இறைவனுக்கு அது ஒரு விளையாட்டு. அற்ப இன்பங்களுக்காக நீராடாமல் பிறவித் துயர் கெடும் வகையில் நீராட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இறைவனை பாட வேண்டும் என்பதை இப்பாடல் வலியுறுத்துகிறது. உலகில் உள்ள ஆன்மாக்கள் அனைத்தும் பெண்கள். ஈசன் ஒருவனே ஆண். இந்த ஆன்மாக்கள் அனைத்தும் மிகுந்த அன்போடு ஈசனிடம் காதல் கொள்ள வேண்டும். அப்போது நம்முடைய பாவங்களை கழுவி தூய்மைப்படுத்தும் தீர்த்தன் என்பதை இப்பாடல் சுட்டிக்காட்டுகிறது. வாழ்கின்ற காலத்தில் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றால் ஆணாக இருக்கும் ஆண்டவனே பெண்ணாக இருக்கும் ஆன்மாக்கள் அன்பு மிகுந்து ஈசனை காதலனாக ஏற்று புகழ்பாட பிறவிப்பிணி நீங்கும் என்பதே இப்பாடலின் கருத்து.